அடிடா மேலும் அடிடா தாளம், மொத்தத்தையும் ஆட்டைய போட்டுட்டு ஓடுறேன்டா நானும். எனக்கு ராஜாவானா வாழ போறேன், காசு மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டேன், கிடைச்ச வரைக்கும் சுருட்டிக்கிட்டேன், யாருக்கும் தெரியாம தப்பிச்சிடுவேன். இடத்த கொடுத்து புட்டா மடத்தை அமைக்கிடுவேன், காசு வந்தானா ஓடிடுவேன். இடத்த பிடிக்க போனா மடத்தையே பிடிச்ச கதையா இப்படி மொத்தமா வலிச்சு கொடுத்துட்டு இனி அந்த குடும்பம் என்ன கதிக்கு ஆளாகுமோ என்னவோ. நம்ம வயிறு நிறைஞ்சதே அதுவே போதும். எப்படியோ யாருக்கு தெரியாம ஆட்டைய போட்டாச்சு. அப்படியே நைஸாவும் வெளியே போய் அப்படியே எஸ்கேப் ஆயிட வேண்டித்தான். யார் பெத்த புள்ளையோ நம்ம கஷ்டத்தை எல்லாம் குறைச்சு வச்சிருச்சு. நல்லா இருக்கட்டும், இதை எடுத்துக்கிட்டு போய் நம்மளும் நல்லா இருப்போம். எப்பா படத்துல நடிக்கிறவங்கள எப்படிதான் நடிக்கிறாங்கன்னு தெரியல. நமக்கெல்லாம் ஒரு நிமிஷம் கேமராவை பார்த்ததுக்கே வாயே வரமாட்டேங்குது. அவங்களாம் எப்படித்தான் வில்லியா நடிக்கிறாங்க, நல்லவங்களா நடிக்கிறாங்க, எப்படித்தான் இப்படிலாம் நடிக்கிறாங்களோ. இப்போ
மனுஷன் தூங்குறது இல்லையா? இப்படி சும்மா உட்காந்து புலம்பிக்கிட்டு கிடக்குறீங்க.
டி நான் உனக்கு புலம்புற மாதிரி இருக்கா?
ம், மனுஷன் தூங்கணும், வாயை மூடிட்டு தூங்குங்க. இல்லையா நான் வெளியே போய் படுத்துக்கிறேன்.
இவகிட்டலாம் ஒரு மனுஷனும் பேச முடியாது. சை,
அந்த சாமியார் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அந்த ஆள் என்ன பண்ணுவான்னு தெரியலையே. இவனை முதல்ல முடக்கி இவனை என் காலுக்கடியில் கொண்டு வரணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணினேன். ஆனால் ஒன்றும் சங்கதி தெரியலையே. இந்த ஆள் எப்பயும் போலத்தான் அவகிட்ட பேசுறான் வைக்கிறான், பொண்ணை பிரிஞ்சு விட்டு வர மாட்டேங்கிறானே, என்ன பண்ணுறது? ம், அது இந்த ஆளை நம்பி வேற காசை வேற ஐயாயிரத்தை எடுத்து கொடுத்தாச்சு. இனி வேற சாமியார்கிட்ட போனால் அவன் ஊருப்பட்ட பணம் கேட்டானா எங்கே போகிறது? ம், முதல்ல ஏதாவது ஒன்று பண்ணணும். இவனை முதல்ல என் காலடியில் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மற்றதை பற்றி யோசிப்போம்.
இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு பத்து ரூபா கூட சேர்த்து வைக்கல. இவ அப்பா வீட்டுல இருந்து போட்டு வந்த நகையும் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அடகு வச்சு வித்து தின்னு அழிச்சாச்சு. இனிமேலாவது உருப்படியா பத்தஞ்சு சம்பாரிச்சு அவ கழுத்துக்கு ஒரு செயினா வாங்கி போடுவோம்.
எல்லாம் என் தலையெழுத்து. ஐயோ ஐயோ, அந்த போலீஸ்கார குந்தாணி மட்டும் என்ன கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா இன்னைக்கு என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும். என் மருமவளை சும்மா இட்லி நசுக்கிற மாதிரி நசுக்கி தூக்கி வீசியிருப்பேன். கடைசியில மறுபடியும் மரவாசல் பண்ற நிலைமைக்கு நான் வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. எல்லாம் நான் வாங்கிட்டு வர வரேன். அப்படி என்னடி முத்தாயி மறுபடியும் விளக்க மாத்தோட நிக்கிறவ இன்னும் என்னடி பண்ண சொல்ற? என் மருமவ கறிக்கிட்டெல்லாம் வெறும் வாயால சொன்னாலாம் ஒரு வேலைக்கு ஆகாது. அவ என்னைய நசுக்கி தூக்கி வீசிடுவா. அதனால தான் இப்படி எல்லாம் வேலை செய்யற மாதிரி நடிச்சாதான் பழையபடி என்ன மதிப்பானு தாண்டி இந்த முறவாசல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சரி, நான் இம்பிட்டு வேலை பார்க்குறேன், நீ ஒரு வேலையும் பார்க்கலையாடி? ஏடி, ஆள் ஆளுக்க ஒவ்வொரு ரூமை சாத்திக்கிட்டு தூங்கிட்டு கிடக்குறாளுங்க. அவளுக்கு தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம வேலை செஞ்சா அவளுகளுக்கு எப்படி தெரியும்? அவளுக்கெல்லாம் எந்திரிச்சதுக்கப்புறம் நான் அப்படியே வேலை செய்யற மாதிரி அப்படியே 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 தடவுனா அப்படியே ஒரு சீனை போட்டேன்னா போதும், நம்பிடுவாங்க. அதெல்லாம் சரி, நேற்று வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்களா? என் பையன் அந்த சிடுமூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு, அவன் மூஞ்ச பார்த்தா கூட எனக்கு பத்திக்கிட்டு வருதுடி. அவளுகிட்ட எல்லாம் சிரிச்சு சிரிச்சு பேசுறான். என்னைய பார்த்தா இப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்பு அப்படி திருப்பிக்கிட்டு போறான். எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு புட்டுச்சு நட்டுவா கோழி மாதிரி இருக்க தலையை அப்படியே கையோட எடுத்துருவோன்னு பார்த்தேன். என்ன பண்ணி தொலைகிறது?
பையனா போச்சு. அதுவும் இல்லாம இவனை நம்பித்தானே இந்த குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு. இவனையும் முடிச்சு கட்டி போட்டோம்னா அப்புறம் இதுதான் ஜாக்குன்னு சொல்லி என் மருமகரி என்னையும் துரத்தி விட்டுட்டு அவ குடும்பத்தையே வந்து இறக்கிடுவாளே. அதனால தான் வாயை மூடி பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது சரி, நீ எப்படி உள்ள போன? நான் போனோன்னு என் கண்ணீரால என் மருமக காலை கழுவ ஆரம்பிச்சிட்டனே, அதுல கரைஞ்சிட்டேன். ஓஹோ, இப்ப காலை பிடிப்ப, அடுத்து கழுத்தை பிடிப்ப, அப்படித்தானே? கழுத்தை மட்டுமா பிடிப்பேன், ஒரே அமுக்க அமுக்கி குழியில வச்சு மூடிட மாட்டேன். சரி சரி, அவளுக்கு இது முடிச்சு வந்தாங்கன்னா நீ நானும் பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்தா அதுக்கு ஒரு சந்தேகப்படுவாளுக. அதனால நீ போய் உன் வேலையை பாரு, நான் போய் என் வேலையை பாக்குறேன். ஆ ஆ சரி சரி. ம், இவ கெட்ட கேட்டுக்கு இவளுக்கு பெட்டு காப்பி தான் ஒன்று கேடு. என்ன பண்ணி தொலையுது? நடிச்சா தானே இந்த வீட்டுக்குள்ள குப்பை கொட்ட முடியும். இல்லைன்னா என்னை இவ இதுதான் ஜாக்குன்னு அடிச்சு துரத்தி போடுவா. சரி, கொடுக்கறதான் கொடுக்குறோம், ஒரு வேலையை பார்த்து விட்டு கொடுப்போம். நடிப்ப போட வேண்டியதான். மருமகளே மருமகளே
ஆ, எதுக்கு இப்போ எழுப்புனீங்க? அது சரி, கையில் என்னது?
மருமகளே, இந்த குடும்பத்துக்காக ராத்திரியும் பகலுமா சமயக்கட்டில் நின்று வேலை செஞ்சு எம்பிட்டு கஷ்டப்படுற. அதாம்மா காலையில எந்திரிச்சோனையும் பெட்டி காப்பி வச்சு உன் பெட்டிக்கே எடுத்துட்டு வந்தேன். இந்தாம்மா குடி.
பெட்டு காப்பி வச்சு கொடுக்குற அளவுக்கு, அதுவும் மருமவளை எழுப்புற அளவுக்கு ஆயிப்போச்சா?
மருமகளே, இனிமே நீ ஒரு வேலையும் செய்யாதடா தங்கம். குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு எப்படி அழைச்சு போயிருக்க பாரு. ஐயோ, என் கண்ணுல இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ரத்த கண்ணீர் வடியுதுடாமா.
அப்படியா அத்தை?
நம்ம சொன்னதை நம்பிட்டா அப்படி ஒரு பிட்ட போட வேண்டியது. ஆமாண்டாமா, இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தாமா உன் அருமை பெருமையவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் பையன் யாரு நீ யாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம், அவங்க அவளுக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்தா தான் புத்தி வரும்னு சொல்கிறது கரெக்டால இருக்கு. இங்கே இருக்கிற வரைக்கும் என்ன சவுடால் அடிச்சிங்க, உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் பரவாயில்ல பரவாயில்ல. ம்,
ஆமா மருமவளே, உள்ள போயிட்டு வந்த உடனேயும் நான் திருந்திட்டேன் மருமவளே. உனக்கொசரம் காப்பி கொண்டு வந்திருக்கேன், குடிடா தங்கம்.
குடிக்கணுமா அத்தை?
ஆமாண்டா பட்டுக்குட்டி, உனக்கு சொன்னா அத்தை ஆசையா போய் கடையில போய் பசும்பால் கொடுங்க, என் மருமவளுக்கு பசும்பால் தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்தேன்டா.
ஏன் அத்தை, எருமை மாட்டு பாலெல்லாம் அவ்வளோ கெட்டதா?
இல்லடா தங்கம், பசுமாட்டு பால் குடிச்சா நீ அப்படி தக்க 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 தக்கன்னு மின்னு வரலடா. எருமை மாடு பாலை குடிச்சு அப்புறம் எருமை மாடு கணக்கா நீயும் கருத்து போயிட்டேன்னா அப்புறம் எனக்கு வருத்தமா இருக்கும்ல.
ஐயோ, இந்த கிழவி ஓவரா நடிச்சுக்கிட்டு திரியிறான். ம்
எந்திரி எந்திரி எந்திரி, அத்தை முன்னாடி இதை குடுறா தங்கம். குடி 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 குடி.
ம் பல்லு விளக்கலை, அப்புறமேட்டு குடிச்சுக்கிறேன்.
ஆடு மாடெல்லாம் பல்ல விளக்கிட்டு இருக்கு. குடிடி தங்கம், குடி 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 குடி.
வேண்டான்னு சொல்கிறேன்ல, எடுத்துட்டு போங்க.
ஆசையா கொண்டு வந்திருக்கு, குடுறா குடுறா குடுறா.
ஐயோ, எடுத்துட்டு போங்க.
குடி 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 குடி.
சொன்ன ஒரு வார்த்தையில புரியாதா? ஆ?
ம் சரிம்மா சரி. ஏ முட்டை போண்டா, பாவம் உனக்கு காப்பி வச்சுட்டு வந்தேன். அளவு எச்சிய துப்பி குடிக்க வைப்போன்னு பார்த்தா கடைசியில கீழே தள்ளி விட்டுட்டாளே. ம் பண்றேன், ஒரு வேலை பண்றேன் உனக்கு.
கிளவி வெளியே ரொம்ப தான் பாசத்தை பொழியுதே. எப்பா, இது வைக்கிற ஐஸில் நான் உறைஞ்சு போய் விரைச்சு போய் போய் சேர்ந்துருவேன் போல இருக்கே.
ஏங்க, சாமியார் சொன்ன மாதிரி செஞ்சாச்சுல. இனிமே சாமியார் சொன்ன மாதிரியே மாப்பிள்ளை நம்ம புள்ள பேச்ச கேட்டு நடப்பாருல்ல?
புள்ள பேச்ச கேட்டு நடப்பாரா? நடந்துதான் ஆகணும். அவன் ஆட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே நம்ம புள்ள கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சாமியார் கிட்ட போயிருக்கோம்.
சாமியாரா? என்ன சாமியாரு?
அத்தி இந்த அம்மா எப்ப வந்துச்சுன்னு தெரியலையே.
என்னடா சாமியாரு? என்ன சாமியாரு?
அது ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது ஏதோ இருக்குன்ற மாதிரி தானே இருக்கு. ஏய் என்னடி அது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னன்னு சொல்லுனே. மாப்பிள்ளை தான் பெரிய மாப்பிள்ளை புள்ள பேச்ச கேட்காம இருக்கார்ல, அதான் அவரோட துணி, காலடி மண், முடி அந்த இதெல்லாம் எடுத்து கொடுத்தா புள்ள பேச்சை கேட்குற மாதிரி செஞ்சு கொடுக்குறேன்னு ஒரு சாமியார் சொன்னார். அதான் அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் செய்யறதுக்கு கொடுத்தோம். ஐயோ ஐயோ ஐயோ, ஏன்டா உன்னையெல்லாம் நான் படிக்க வச்சனே, ஏன்டா இப்படி முட்டாத்தனமா இருக்கிற? எவன் எவனோ சாமியார்னு ஏதோ கா மேட்டுலையும் காட்டுலையும் உக்காந்துக்கிட்டு நான் தான் சாமி நான் தான் சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவனை நம்பி காசை கொண்டு போய் அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கடா, இந்த உலகத்துல அவன் அவனுக்கு ஒரு நல்ல குணம் வந்தா மட்டும்தான், நல்ல நேரம் வந்தா மட்டும்தான் பொண்டாட்டி பேச்சை கேட்பான். இல்லைன்னு வச்சுக்க தருதலையா தான் திரிவான். அவன் எப்படியோ போய் அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்க போறான். நீங்க எதுக்குடா இந்த வேலையை பார்த்து விட்டீங்க? ஒருத்தருக்கு செய்வனை செய்யறது அவங்களுக்கு அவங்க செய்யறது கிடையாது, அவங்களுக்கு அவங்களே குழிய வெட்டிக்கிறதா அர்த்தம். என்ன வேலை பார்த்துருக்கீங்கடா, ஏன்டா நீங்க?
அதுக்குன்னு என் புள்ள வாழ்க்கையை இழந்துட்டு இருக்க சொல்றியா? அங்க ஒரு சிரிக்கிய வச்சுக்கிட்டு அவன் ஆட்டம் பெரும் ஆட்டமா இருக்கு.
அட பாவி பயலே, அதுக்குன்னு இப்படி காசை கொடுத்து கறியாக்குறீங்களே. இதுக்கு நாலு பேத்துக்கு வயிறார சாப்பாடு போட்டிருந்தா கூட அந்த காசு பிரோஜனமா போயிருக்குண்டா. இந்த மாதிரி சாமியார்களை நம்பி வாழ்க்கையை ஏன்டா கெடுத்துக்கிறீங்க? அவனுங்க ஏதோ குருட்டாம்போக்கில் அடிச்சு விட்றானுங்க. இந்த உலகத்துல சாமியாலேயே எதையும் தடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது இந்த ஆசாமிகளால மட்டும் எப்படா தடுக்க முடியும்? ஐயோ கடவுளே, நீங்களாம் படிச்சும் கூமுட்டைங்க தான்டா. இங்க பாருங்க அத்தை, நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுக்கு அவங்க செஞ்சு கொடுத்தெல்லாம் அவங்க மாப்பிள்ளை பேச்சை கேட்குற மாதிரி தான் செஞ்சு கொடுத்தாராமா. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் கேட்டுப்பட்டு தான் நாங்களும் செஞ்சுருக்கோம். ஆமா, செஞ்சு கிழிச்சாங்க. புருஷங்கிட்ட பொண்டாட்டின்றவன் அன்பா நடந்துக்கிட்டாலே எந்த புருஷமாரா இருந்தாலும் எம்புட்டு கோவத்தையா இருந்தாலும் காட்ட மாட்டாங்க, அன்பா இருப்பாங்க. உன் புள்ள எப்ப பார்த்தாலும் மூஞ்ச இஞ்சி தின குரங்கு கணக்கா இப்படி இப்படி முறைச்சிக்கிட்டு திரியிறா, வெட்டச்சிக்கிட்டு திரியிறா. அப்புறம் எந்த ஆம்பளையா இருந்தாலும் அப்படித்தானடா இருப்பான். கொஞ்சமாவது சிரிச்சு கலகலன்னு பேசுறாளா ஒன்னா? அவன் கெட்டு போகணும், இவன் கெட்டு போனான், அவன் அழிஞ்சு போகணும், இவன் அழிஞ்சு போகணும்னு கெட்டனத்தோட இருந்தா அப்ப அவ வாழ்க்கையும் கெட்டு போகணும்னு தான் இன்னொருத்தவங்க நினைப்பாங்க. நல்ல எண்ணத்தை நினைச்சா மட்டும்தான் வாழ்க்கை நல்லபடியா அமையும். அடுத்தவன் கெட்டு போகணும்னு நினைச்சா அவன் கெட்டு போக மாட்டான், நம்ம தான் கெட்டு போவான்.
மா, உன்கிட்ட பேசினாலே எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். நவருமாங்கிட்டு.
நல்லதுக்கே காலம் இல்லை போ. ஏண்டி நீயும் ஏண்டி இப்படி இருக்க? சாமியாரு சாமியாருன்னு. ஐயோ கடவுளே. அண்ணே வேலை கிடைச்சிருந்தானே.
அதெல்லாம் கவலையே படாதம்மா, நான் ஆஃபீஸில் பேசிட்டேன். அதெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். அதுவும் இல்லாமல் நம்ம சந்தோஷோட ரெஸ்யூம் கூட நான் சென்ட் பண்ணியிருந்தேன் மெயிலு. அவர் பார்த்துட்டு இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னாங்க. சும்மா ஒரு normal interview and certificate verification தான் இருக்கும், பார்த்துக்கலாம் விடுங்க. அதுவும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல.
ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. ஏதாவது உங்கள் தயவில் ஏதாவது கிடைச்சதுன்னா கூட போதும். அவர் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். பழையபடி அவர் சந்தோஷமா இருக்கணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழணும். ஐயோ
ஏய், அதெல்லாம் சந்தோஷ் நல்லபடியா வருவாரு. நீ லூசுத்தனமா பண்ணி யோசிச்சிட்டு இருக்காத.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. இங்கிட்டு வீடும் நமக்கு செட் ஆயிடுச்சு. இனி ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? எதுனாலும் பார்த்துக்கலாம்.
இன்டர்வியூ முடிச்சு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஆ, சமைக்கிறதுக்கு நான் அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணுறேன். என்ன வேணும் எது வேணும்னு சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
என்னங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களால முடியும். எதை பத்தி யோசிக்காதீங்க, நல்லா பண்ணுங்க.
நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ எதை பத்தி யோசிக்காத, ஃப்ரீயா இரு. சரி சந்தோஷ், வா போலாம். ஆ சரி மச்சான்.
சரி வா, நம்மளும் போய் சாப்பிடலாம்.
ஆ சரி அண்ணி. நான் உடம்பு முழுக்க எண்ணெயை தேய்ச்சிட்டு படுத்தாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். ஹம்.